நண்பர்களே, நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலே ஒரு வித்தியாசமான ஒரு சிட்டியில் இருக்கிறோம். Italy யில் இருக்கக்கூடிய மிதக்கும் நகரம்னு சொல்லக்கூடிய ஒரு சிட்டி தான் அதான் இந்த Venice. இந்த வெனிஸை பார்த்தீங்கன்னா முழுக்கவுமே தண்ணீருக்குள்ளே புதையுண்ட பில்டிங்ஸுகளும் அதுக்கு மேலே நடமாடுற மக்களும் பல்லாயிரக்கணக்கான டூரிஸ்டுகளும் வந்து போகிற ஒரு இடம்தான். இதுக்கு ஒரு மிக நீண்ட வரலாறு இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்கான வரலாறு அது. அதைத்தான் நாங்கள் இப்போ உங்களோட சேர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க என்னோட சேர்ந்து போவோம். இந்த சின்ன சின்ன கப்பல் இருக்குது பார்த்தீங்கன்றால் இதெல்லாம் வந்து இங்குத்திட டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம். இந்த கால்வாய்களை கடக்கிறதுக்கான டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம். சுமார் ஐநூறு சின்ன சின்ன தீவுகள் இதில் இருக்குதுண்டா பாருங்கள். இந்த ஐநூறு தீவுகளுக்கும் நானூற்றுக்கும் மேற்பட்ட பிரிட்ஜுகள் இதை கடக்குது. அந்த பிரிட்ஜுகளையும் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க இன்னும் போவோம் நாங்கள். இது வந்து கானல் போட்டுன்றது வந்து கூடுதலாக லவர்ஸ் போவாங்க. நீங்கள் கல்யாணம் முடித்து புதிய ஜோடாக இருந்தால் வெனிஸுக்கு வந்தீங்கன்னா கட்டாயமாக இதில் போகணும். அப்படியான ஒரு சீன் தான் இது. இந்த போட்டில் போகிறதுக்கு தொண்ணூறு யூரோ எடுப்பாங்க. ஆனால் அஞ்சு பேருக்கு தான் போகலாம். நீச்சல் தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை போட்டில் போகிறதுக்கு. கால்வாய்களுக்கு ஊடாக சின்ன ஒரு தீவு தான் இது. அதுக்கு ஊடாக போகிற ரோட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு மீட்டர் அகலமான ஒரு பாதையைத்தான் குறுக்கு பாதையாக செஞ்சுக்கிறாங்க. இந்த பாதை கீழே பில்டிங் கீழே கடைகள் இருக்குது, மேலால மக்கள் வாழ்கிற வீடுகள் இருக்குது. அந்த ரோட்டுக்குள்ளாகத்தான் நாங்கள் போகிறோம். இப்போ ஒரு ஃபேமஸ் பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, ரியால்டா பிரிட்ஜுன்னு சொல்லி. அந்த பிரிட்ஜும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அந்த பார்க்க போகிற முடுக்கு பாதை தான் இது. அதுக்குள்ளால தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். போட் தான் இந்த ரோட். இப்போ இதுதான் வந்து இங்கே உள்ள ரோட். இங்கே உள்ள மக்கள் வாரத்துக்கு ஆன ரோட்டுன்னு சொன்னால் இந்த தண்ணி தான், இந்த கனல்வாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன போட்டில் தான் இந்த சர்வீஸ் நடக்கும். இது டாக்ஸியும் வச்சுருப்பாங்க, அதே நேரத்தில் இந்த மாதிரி சின்ன போட்டும் வச்சுருப்பாங்க. இங்கே உள்ள மக்களுக்குரிய சாமான், இவங்க போகிறது, இந்த வீடுகளுக்கு வாரத்துக்கெல்லாம் இதுதான் டிரான்ஸ்போர்ட்டாக யூஸ் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து விசேஷம் என்னென்றால் இந்த மாதிரியான பாலங்கள், சின்ன சின்ன பாலம், பெரிய பாலம் இருக்குது. இந்த கால்வாய்களை கடக்கிறதுக்காக வேண்டி நடந்து தான் போகணும். அப்படி இல்லைன்னா இப்படி போட்டில் போகணும். நடந்து போகிறவங்க கடக்கிறதுக்காக இந்த கால்வாய்களை சுற்றி சுமார் நானூற்றி முப்பத்தி எட்டுக்கு மேற்பட்ட பிரிட்ஜுகள் இப்படி இருக்குது. இந்த பிரிட்ஜை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு பிரிட்ஜ். இப்படியான பிரிட்ஜ் இது முழுக்கவுமே இருக்குது.